வணக்கம், என் பேர் Shamala. இப்போ நம்ம வந்து பிரத்தியங்கிரா தேவியை பற்றி பார்க்க போகிறோம். நான் ஒரு 18 வருஷமாக நிகும்பலா யாகம் பண்ணிக்கிட்டு வர்றேன். அவங்கள பற்றி என்னோட அனுபவங்களையும் சரி, நான் உணர்ந்ததையும் சரி, அவங்க எனக்கு உணர்த்தினதையும் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். பிரத்தியங்கிரானா நிறைய பேருக்கு தெரியாது. தெரியும் போது கும்பிடுறதுக்கும் பயப்படுறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, என்ன செய்வாங்க அப்படின்ற இதெல்லாம் யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. இப்ப அவங்க உருவான கதை நம்ம வந்து இரண்யகசிபு மகாராஜா எல்லாருக்குமே தெரியும், பிரகலாதனை எல்லாருக்குமே தெரியும். இரண்யகசிபு மகாராஜா பிரகலாதனை தன்னைத்தான் தெய்வமா வணங்கணும்னு சொல்லும்போது பிரகலாதன் வந்து இல்ல, நான் நாராயணன் தான் வணங்குவேன்னு, உன்னோட கடவுள் வந்து தூண்லையும் இருப்பாரா துரும்புலையும் இருப்பாரான்னு கேட்கும்போது ஆமா இந்த தூண்ல இருக்காருன்னு அவர் தன் ஆயுதத்தை வச்சு அந்த தூணை உடைக்கிறாரு. அதுல இருந்து நரசிம்மர் தன் உக்கிரத்தாக அதுல வெளிப்படுறாரு. வெளிப்பட்டது மட்டும் இல்லாம இரண்யகசிப்ப வதம் பண்றாரு. சாயந்தரம் 6 மணிக்கு வதம் பண்றாரு. ஏன்னா நம்ம இந்துக்கள் வந்து அந்த நேரம் சாப்பிட மாட்டோம். அந்த நம்ம வீட்டுல சொல்லுவாங்க 6 மணிக்கு சாப்பிடாதுன்னு. காரணம் வந்து இதனால தான், இரண்யகசிப்ப வதம் பண்ண நேரம் அது. அதுக்கு போக வந்து அவர் வதம் பண்ண இடம் வந்து வாசப்படியில. நரசிம்மர் வந்து இரண்யகசிப்ப தன் மடி மேல போட்டு குடலெல்லாம் எடுத்து மாலையா போட்டு அவரை வதம் பண்ணோன்னா அவரோட கோபங்கள் தனியல. தனியலன்னா தேவர்கள் எல்லாம் பயந்து சிவனிடம் போயிட்டு சிவனிடம் மன்றாடினாங்க, நரசிம்மரோட கோபத்தை தனிங்கன்னு. அப்ப சிவன் வந்து சர்வேசர் உருவம் எடுத்து வந்து நரசிம்மரை அணைச்சிக்கிறாரு. அணைக்கும் போது அந்த அணைக்கிற அன்பை அணைக்கும் போது அந்த கோபம் தணியுது. அதுல இருந்து உருவான ஜோதி ஒண்ணு உருவாகுது. நம்ம கலியுக தெய்வம் முருகன் மாதிரி ஜோதியில இருந்து உருவானவங்க தான் பிரத்தியங்கிரா. அவங்க ஜோதியில இருந்து உருவானாங்க. அந்த ஜோதியில அவங்க வந்து சிங்க முகத்தோட, சிங்க முகம்னா பயங்கரமான முகம் கிடையாது, அழகான தன்னோட முடியெல்லாம் பிளறிக்கிட்டு அழகான சிங்க முகத்தோட கரிய உடல் அவங்களோடது, கிருஷ்ணரை போல கருமுடை நீல ஆடை அணிந்து 1000 தலைகளோட 2000 கைகளோட அந்த உருவத்தை பார்க்கும்போது சில பேர் பயங்கரம்ன்றாங்க. ஆனா அது பயங்கரம் கிடையாது, ஒரு அழகான பல அர்த்தங்களோட அவங்க அதுல உருவாகி இருக்காங்க. அவங்க மகிமைய நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். நன்றி.